கோவையில் நடைபெற்று வரும் அரசு பொருட்காட்சியினை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர் கோவை மாவட்டத்தில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக அரசு சார்பில் பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது கோவை வவுசி பூங்கா மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பொருட்காட்சியில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு துறைகளின் அரங்குகள் இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் அரங்குகள் குழந்தைகளை மகிழ்விக்க விளையாட்டு அமைப்புகள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது மேலும் பல்வேறு வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் செயற்கை பணியரங்கு விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களும் இந்த பொருட்காட்சியில் அமைந்துள்ளது இங்கு வரும் பெரியவர்களுக்கு பதினைந்து ரூபாயும் குழந்தைகளுக்கு பத்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கடந்த ஆண்டு கோவையில் நடைபெற்ற கண்காட்சியை சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டனர் இதன் மூலம் அரசுக்கு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் கிடைத்தது இவ்வாண்டும் அதேபோல கணிசமான அளவு வருவாய் அரசுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த கண்காட்சியினை விடுமுறை தினங்களில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர் குறிப்பாக மீன்வளத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மீன்கள் கண்காட்சி பார்வையாளர்கள் மற்றும் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது என் பெயர் அமுதாயில் செய்தி மக்கள் தொடர்புகளுடைய சார்பாக முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த கோவை அரசு பொருட்காட்சி கோவை வஉசி பூங்கா மைதானத்தில் நடைபெற்று வருகிறது தினமும் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த பொருட்காட்சி நடைபெறுகிறது கோடை விடுமுறையை இனிதே பொருதுபோக்கிட கோவை வாழ் மக்கள் இந்த அரசு பொருட்காட்சியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்பை கேட்டுக்கொள்கிறோம் இந்த பொருட்காட்சியிலே முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு அரங்குகள் இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் அரங்குகள் உண்ண உணவு வகைகள்

அபுதாகித் கோயம்புத்தூர் தாங்க அரசு பொருட்காட்சிக்காக இன்னைக்கு வந்திருந்தோம் மிக சிறப்பான முறையில் அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு துறை சார்பில் அமைக்கப்பட்ட ஒவ்வொரு அரங்குகளும் மிக அருமையாக இருக்குது மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டது செய்தி மக்கள் தொடர்பு துறையில் அமைக்கப்பட்டது காவல்துறையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இதுக்கு முன்னாடி உபயோகப்படுத்த அனைத்து விதமான தோட்டாக்கள் துப்பாக்கிகள் எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அதுபோக உணவு வகைகள் எல்லாமே நல்லா இருக்குது யூபிஎஸ் மட்டும் கொண்டு ஆட்டி நகர் முறை கொண்டு எல்லா வகைகளும் நல்லபடியாக அமைச்சிருக்காங்க நாங்கள் வாகூசி கிரவுண்ட் கோயமுத்தூருக்கு வந்திருக்கோம் இங்கே பார்த்திங்கன்னா அரசு பொருட்காட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரொம்ப அருமையா இருக்கு குழந்தைங்க என்டர்டைன் பண்ணுற விதமாக ராட்டினம் அதுக்கப்புறம் ஜெயின்ட் வீல் டிராகன் கேம்ஸ் எல்லாமே இருக்கு ஸ்னோ கோல்டு இருக்கு அப்புறம் த்ரீ ஷோஸ் எல்லாமே இருக்கு குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி இருக்காங்க கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள் அரசு சம்ம துறை சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பொருட்காட்சிகளும் வச்சுருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை சம்பந்தப்பட்ட கன்ஸ் எல்லாமே இருக்குது அதில் மாடல்ஸ் இருக்குது நம்ம வந்து அது நே நார்மலாக பார்க்க முடியாது இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் மீன் வளத்துறை விவசாயம் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட துறையிலும் மாடல்ஸ் வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் ரிவர் எப்படி உருவாகுது அதோடய மாடல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க எல்லோரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள் அப்புறம் சாப்பா ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்பளம் டெல்லி அப்பளம் வச்சுருக்காங்க அப்புறம் பஜ்ஜி போண்டா எல்லாமே இருக்குது ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள்